மூளைச்சாவடைந்த ஈழ அகதியின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டதால் எழுவர் மீள வாழ்வு பெற்றுள்ளமை பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அருகே தமிழக பகுதியான கீழ்புத்துப்பட்டு இலங்கை அகதிகள் முகாமை சேர்ந்தவர் விஜயகுமார். இவரது 19 வயதான மகன் பிரேம்குமார் கடந்த 1ஆம் தேதி விபத்துக்குள்ளானார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனே அவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இதையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக மூலக்குளம் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவர் மூளைச்சாவடைந்தார். அதனால் அவரது உடல் உறுப்புகளான சிறுநீரகம், கல்லீரல், இதயம், நுரையீரல், இரு கண்களை தானம் கொடுக்க அவரது பெற்றோர் முன்வந்தனர். அதனைத் தொடர்ந்து 5 உறுப்புகளும் அறுவை சிகிச்சை மூலம் எடுக்கப்பட்டது. இதன் மூலம் எழுவர் உயிர் பிழைத்துள்ளனர். இறந்த இளைஞர் பிரேம்குமாரால் 7 பேருக்கு உடல் உறுப்பு தானம் கிடைக்கப்பெற்றது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான மொண்டனேக்ரோவின் செரிஞ்சே நகரிலுள்ள மதுபான விடுதியொன்றில் நடந்த வாய் தகராறு மோதலாக மாறியதில் 12 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரும் தற்கொலை செய்து கொண்டார். மதுபான விடுதிக்கு வந்த அகோ மார்டினோவிக் என்பவர் நாள் முழுவதும் மது அருந்திக் கொண்டிருந்தார். இதனால் விடுதி உரிமையாளருக்கும் அவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து மாலையில் வீட்டுக்கு சென்ற மார்டினோவிக் தனது துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு மீண்டும் மது விடுதிக்கு வந்து விடுதி உரிமையாளர் உட்பட்ட 4 பேரை சுட்டுக் கொன்றார். மதுபான விடுதியை விட்டு வெளியேறிய அவர் 3 இடங்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதில் 12 பேர் உயிரிழந்தனர், 4 பேர் காயமடைந்தனர். சம்பவத்தை அடுத்து மார்டினோவிக்கை கைது செய்ய போலீஸ் தேடுதல் இடம்பெற்றது. தலைநகரிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகரில் பதுங்கியிருந்த மார்டினோவிக்கை போலீசார் சுற்றி வளைத்த போது அவர் துப்பாக்கியால் தலையில் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். கனடாவுக்கு இவ்வருடம் பிரவேசிக்கவுள்ள குடியேறிகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி இவ்வருடம் 1,05,000 குடியேறிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் ஏற்கனவே வசித்து வருபவர்கள் நிரந்தர வதிவிட உரிமை கோரும் சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படவுள்ளது. அதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் சர்வதேச மாணவர்களுக்கான அனுமதியும் 10% குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்பதற்கு முன்னர் பிரம்மாண்ட பேரணி நடத்த டொனால்டு ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் கடந்த ஆண்டு நடைபெற்றது. இத்தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அவர் அமெரிக்காவின் 47வது அதிபராக பதவியேற்க உள்ளார். பதவியேற்பு விழா எதிர்வரும் 20ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் முன்னதாக பிரம்மாண்ட பேரணியொன்றை நடத்த ட்ரம்ப் திட்டமிட்டிருக்கின்றார். வரும் 19ஆம் தேதி வாஷிங்டன் மாகாணத்தில் இந்த பேரணி நடைபெறவுள்ளது. இதில் சுமார் 20,000 பேர் பங்கேற்க உள்ளனர். பேரணி பதவியேற்பு நிகழ்ச்சியையொட்டி வாஷிங்டனில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.